Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண் பெண் இருபாலரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாலின அடையாளங்கள். பாலின அடையாளங்கள் குறித்து தெரிந்து கொள்வது என்பது அவ்வளவு அவசியமா என்ன என்று நீங்கள் கேட்கலாம். ஆம், அவசியம்தான். வெறும் ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் மட்டுமே நீங்கள் ஆண் பெண் என்று தீர்மானித்து விடாது. ஒவ்வொரு ஆணின் உள்ளத்திலேயும் பெண்ணிற்கான குணாதிசயங்களும் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஆணின் குணாதிசயங்களும் இருக்கும். இது மிகவும் இயல்பு மற்றும் இயற்கையானது. உடல் ரீதியாக மட்டுமின்றி மனோரீதியாகவும் பாலின அடையாளங்கள் இருக்கின்றன. அந்த அடையாளங்களை வைத்துதான் நீங்கள் ஆணா பெண்ணா திருநங்கையா என்பதை தீர்மானிக்க முடியும். அதற்கு நீங்கள் முதலில் பாலின அடையாளங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இயற்கையாக கண்டறிதல். மனித உயிர்களின் இயற்கையில் பிறப்புறுப்பை வைத்துதான் ஆணா பெண்ணா என்று தீர்மானிக்கின்றோம். மற்றும் வளர வளர உளவியல் ரீதியில் அவர்களின் செயற்பாடுகளை வைத்து கண்டறியப்படுகின்றது. திருநங்கை எப்படி கண்டறியப்படுகின்றார்கள்? பாலின அடையாள கோளாறு என்று கூறப்படும் ஜெனட்டிக் ஜிஐடி என்பதை வைத்துத்தான் திருநங்கை எனும் பாலின மாற்றம் கண்டறியப்படுகிறது. சர்ச்சைக்குரிய ஆய்வு. இந்த பாலின அடையாள கோளாறு எனும் ஆய்வு உளவியல் சர்ச்சைக்குரியதாக காணப்படுகிறது. திருநங்கையாக மாறுதல் குறித்த இந்த சிகிச்சையை பலரும் மனோரீதியான குறைபாடு என்பதை போல காணுகின்றனர். ஆனால் அது முற்றிலும் தவறான கண்ணோட்டமாகும். மாற்று பாலினம். மாற்று பாலின உணர்வு என்பது பிறப்பால் ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ பிறந்த ஒருவர் அவரது பாலினத்தை உணராது எதிர்பாலினமாக தன்னை உணர்தல், அதாவது ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் உணர்தல். சிஸ் மேல். பிறப்பில் ஆணாக பிறந்த ஒருவர் மனோரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தன்னை பெண்ணாக உணரப்படுகின்றார் என்றால் அவர் சிஸ் மேல் என்று அறியப்படுகிறார். குறிப்பாக பெண் தோற்றமளிக்கும் திருநங்கையை போல. சிஸ் ஃபீமேல். பிறப்பில் பெண்ணாக பிறந்த ஒருவர் மனோரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தன்னை ஒரு ஆணாக உணரப்படுகின்றார் என்றால் அவர் சிஸ் ஃபீமேல் என்று அறியப்படுகின்றார். குறிப்பாக ஆண் தோற்றமளிக்கும் திருநங்கையை போல.
குரோமோசோம் கோளாறு. நமக்கு பொதுவாக தெரிந்த குரோமங்கள் எக்ஸ் எக்ஸ் குறிப்பாக ஆண், எக்ஸ் ஒய் பெண். ஆனால் சில சமயங்களில் X X Y, X Y Y என்று குரோமோசோமில் கோளாறுகள் ஏற்படுவதும் உண்டு. இந்த காரணங்களால் ஒரு ஆண் மற்றும் பெண் என்று இரு பாலினம் சேராமல் போக வாய்ப்புகள் இருக்கின்றன. அரிய நபர். நீங்களும் கூட செய்திகளில் கேள்விப்பட்டிருக்கலாம். வெளிநாடுகளில் ஓர் ஆணுக்கு கருப்பை இருக்கிறது. இதுபோல வெளியுலகிற்கு தெரியாமல் பலர் வாழ்ந்து வருகின்றனர். இதற்கு காரணமாக இருப்பது குரோமோசோம் கோளாறுதான். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு கொண்டு வந்திருந்தது ஆண் பெண் இருபாலரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாலின அடையாளங்கள். நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.